ச <scratching> <Sess> do கால் நகக்கு மாட்டு சொல்லி வாத்து கொள்ள தரியா தரியா கபியா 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 தரியா பொன்னேல लाल வண்ணமே செல்லலே ஒண்ணேல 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 செல்லலே ஒண்ணு போ உள்ள போ ஹே ஹே எங்கடா போவே

ியா தறியா மனசு இனம் கொடுத்து எழுத்து எழுத்து ஊரு செய்யணும் குழந்த வச்சோ தாழ

நீங்களே சுகம் இல்லாம ஆஸ்பத்திரியில கிடந்தீங்கன்னா எனக்கு யாரும் சுகம் கொடுக்கும் நிப்பாட்டு மாவு உக்காரே போதும் வண்டி கரண்ட்ல இருக்கா செட்டுக்கு போயிருச்சான்னு தெரியும் கரண்ட் தான் இருக்கு எது அரை கரண்டா வருது நீங்க அதுவா தப்பு இல்ல மாசத்துல ஒரு நாள் சடவுன் ஆகிறது சகசந்தி ஆமா ஆமா இல்லன்னா பராமரிப்பு பார்க்க முடியும் ஒரு நாளைக்கு கிரீஸ் அடிக்கும் ஆயில் தள்ளும் புகை தள்ளும் குபுக்கு குபுக்குன்னு தள்ளும் அதெல்லாம் கலட்டி கிளட்டி தொடச்சு மாட்டணும்ல மாசத்துல ஒரு நாள் சடவுன் ஆனா பரவாயில்ல

ஏய் ரசகுள்ளா இப்ப வருவா பாருங்க அடே வா நம்ம வண்டி வந்துருச்சு அடே நம்ம ரெண்டு பேரும் தான் பொறுத்தேன் என்ன அடி கேரளால போய் தகுடு வச்சிருக்காங்க யாருன்னு தெரியல அதை எடுத்துறேன் சாமருக்கு யாரு ஏமா இங்க ஆஸ்பத்திரி இல்லையா ச்சே அந்த தகுடு இல்ல மந்திரிச்சு வச்சிருக்காங்க ஐயோ

அப்புறம் அதெல்லாம் கட்டாமையா வயசுக்கு வருவாங்க அப்பெல்லாம் எங்க கட்டுறாங்க அந்த காலத்துலதான் ஒரு மாசத்துக்கு குடிசை கட்டி உள்ள உட்கார வச்சாங்க இப்ப மூணு நாளைக்கு கதவச்சந்துல உட்கார வச்சு தண்ணி ஊத்தி பள்ளிக்கூடம்னு விரட்டி விட்டுறாங்க அந்த குடிசைக்கு வாசல்ல ஒரு உலக்க ஒரு விளக்கமாறு ஒரு அருவா போட்டிருப்பாங்கல்ல ஆமா விளக்குமா எல்லாம் போட்டிருப்பாங்க எதுக்கு போடுவாங்க பேய் பிசாசெல்லாம் நம்ம கிட்ட வரக்கூடாதுண்ணா பேய் பிசாசு வருமாடி நம்மகிட்ட

பெருவையகம் <imitation> ரெடி <imitation> <imitation> Yeah, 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 yeah. Yeah, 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 yeah.